இன்னைக்கு நாம திருவாசகத்தில் திருச்சதகம் என்ற தலைப்புக்கு கீழே மெய்யுணர்தல் என்ற பாடலோட ஐந்தாவது பகுதியை தான் பார்க்க போகிறோம்.
தவம்
தவமே புரிந்திலன் தன்மலர் இட்டு முட்டாது இறைஞ்சேன் அவமே பிறந்த அருவினையேன் உனக்கு அன்பர் உள்ளாம் சிவமே பெரும் திரு எய்திற்றிலன் நின் திருவடிக்காம் பவமே அருளு கண்டாய் அடியேற்கு எம் பரம்பரனே. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஐம்புலன்களை அடக்கி ஆள்ற திறனும் என்கிட்ட இல்லை, பிறருக்கு துன்பங்களை நான் செய்யக்கூடாதுங்கிற தவத்தையும் நான் மேற்கொள்ளலை, உன் திருவடிகளுக்கு மலர் தூவி நான் முறையாக வழிபடவும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள நிறைய தீவினைகளை நான் செய்திருக்கிறேன், ஆதலால் இந்த பிறவி கடலை என்னால் நீந்தவே இயலாது. சில பேர் நல்ல செயல்களை செய்து உனக்கு அன்பராக இருந்திருக்கிறாங்க, அவங்கள பார்த்தாவது நான் நேர்மையை கடைபிடிச்சிருக்கணும், ஆனால் அதையும் நான் செய்யலை.
சிறு
திரு என்ற சிவஞானத்தை பெறணும்னா நான் நல்ல வினைகளையாவது செஞ்சிருக்கணும், அதையும் நான் செய்யலை. ஆதலால் இந்த பிறவி எனக்கு வேண்டாம், பிறவின்னு ஒன்று எனக்கு கொடுத்தீன்னா அது உன் திருவடிக்கு அடிமையாகின்ற பிறவியையே நீ எனக்கு அருள்வாயாக அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு.
ஆகவே
ஆகவே நேர்மை, நல்வினைகள், உண்மையான பக்தி இவற்றை செலுத்தி சிவத்தை அடையலாம்.